மரணத்தை ஜெயிக்கிறதுக்கான முயற்சிகள் அவன் செய்யும் போது தான் முதல் இரணியன் வந்து அந்த வேலையை செய்கிறார். அவர் தான் முதல்ல துவக்கி வைக்கிறார் இந்த மானுட சமூகத்துக்கு. மரணம்னு ஒன்று இருக்கு, இதை ஜெயிக்கிறேன். ஏன்னா ஒரு பெரிய ராஜா, எல்லாரையும் ஜெயிச்சிடுறாரு, ஆனா மரணத்தை ஜெயிக்க முடியல. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு மரணம் வரும். அப்ப இன்னைக்கே அது என்னன்னு பார்த்துட்டு தான் அவர் அந்த வேலையை செய்கிறாரு. அப்ப அவருக்கு மிஞ்சி அந்த பிரபஞ்சத்தோட அவர் தொடர்பு ஏற்படுத்தி இந்த பிரபஞ்சத்தை நிலையில கேட்கறது இது ஒரு கதை, இது அவ்வளவுதான். ஆனா அந்த கதையில இருக்கிற விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பதான் அவர் பார்க்கிறாரு, இந்த மாதிரி இருக்கு, இதுல இருந்து எப்படி ஜெயிக்கிறது, எல்லா கேள்வியும் முடிஞ்சு போச்சு. ஆனாலும் நம்ம கிட்ட கேட்காத ஒரு கேள்வி ஏதோ உள்ள ஒண்ணு இருக்கு, அது நெருடுது. இதெல்லாம் இல்லை, ஆனா எப்படியோ வரப்போகுது, ஆனா எப்படி வரும் தெரியல. அதுக்குதான் பிரகலாதன் ஒரு பதில் வச்சிருப்பான். அப்ப நிலம், நீர், காற்று, விண், மண், ஆகாயம் எல்லாத்தையும் ஜெயிச்சாலும் ஏதோ ஒண்ணு ஜெயிக்க முடியாது இருக்கு. அதுதான் இதையெல்லாம் பண்ணுது. அது மாறாத நிலையில இருந்துகிட்டே இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் மாத்துது. அது எதுவா இருக்கும்? அப்ப அதை உணரத்தான் முடியும்.